வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate தென்காசி மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் ஊர் கருப்பாநதி டேம்புக்கு போகிற ரோட்டு மேலே 5 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. தேங்காவை பாருங்கள், கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்கு. நண்பர்களே, இடத்துக்காரங்க வீடியோ போடக்கூடாதுனாங்க, தெரியாமல் தான் போட்டிருக்கோம். 5 ஏக்கரு தனி கிணறு, டேம்புக்கு போகிற ரோடு தார் ரோட்டு பாயிண்ட்லேருந்தே இடம். 1 கோடி ரூபா கேட்காங்க 5 ஏக்கருக்கு. தனி கிணறு, செழிப்பான ஏரியா. கிணத்தெல்லாம் காமிச்சிருப்பேன் பாருங்கள். பெரிய மரமும் இருக்குது, சின்ன மரமும் இருக்குது. 4 ஏக்கர் நீங்கள் தேங்காய் வெட்டலாம். 1.5 ஏக்கரு சின்ன மரங்க இப்போ காய்ப்புக்கு வந்துக்கிட்டு இருக்குது. தேங்காய் 7000 காய் வெட்டிக்கிட்டு இருக்குது. நண்பர்களே, தேங்காய் விலை இப்போ சரியான விலை பாருங்கள். நாளைக்கே பணம் கட்டினீங்கன்னா அந்த தோப்பு உங்களுக்கு தான் சொந்தம். கருப்பாநதி டேம்பு, கடையநல்லூர் கருப்பாநதி டேம்பு தெரியுங்களா? அந்த ரோட்டு மேலே தான் இருக்குது. மிக அருமையான இடம், நல்லா காய்க்கக்கூடிய பருவமான மரங்க. கொஞ்சம் வயசு மரம் 3 ஏக்கர் கிடக்கு. இந்த பாருங்கள், இந்த மரத்தெல்லாம் கழிக்கணும், கொஞ்சம் வேலை பார்க்கணும். பார்த்தா மரங்க சூப்பராக ஆயிரும். மிக அருமையான தோப்பு நண்பர்களே. டேம்புக்கு போகிற ரோடு, தனி பட்டா பத்திரம் நண்பர்களே, தனி பட்டா பத்திரம். இதோ பாருங்கள், கிணத்தை பாருங்கள், தண்ணி வற்றவே செய்யாது, அந்த லெவல்லே இருக்கும். ஃபுல்லாக மோட்ரு ஓடினாலும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. இதுக்கு பின் முன்ன போட்ட வீடியோ நிறையா விற்காமல் இருக்குது, குறைஞ்ச விலை இடம்தான் போகுது. தோப்பு வேணுங்கிறவங்க கேளுங்க, குறைச்சி நாங்களும் பேசி வாங்கி தரோம் நண்பர்களே. டைரக்ட் ஓனரு. 20 லட்ச ரூபாய்க்கு மேலே தோப்பு போட்டாலே வாங்க வரமாட்டேங்காங்க. தென்காசி மாவட்டத்தில் 20 லட்ச ரூபாய்க்கு தோப்பு கிடைக்குன்னா அதிசயம் தான். இங்கெல்லாம் விலைவாசிகள் இருக்குது, அதுவும் ரோட்டு மேலேயே இருக்குது இந்த தோப்பு. வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல். உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, நாங்கள் அந்த ஏரியாவிலே குறைஞ்ச விலை இடமா தான் எடுத்து போடுறோம். இது கடையநல்லூர்லேருந்து சொக்கம்பட்டியிலேருந்து டேம்புக்கு போகிற ரோட்டு மேலே இடம் இருக்குது. நான் ரோட்டிலேருந்து இடத்த காமிக்கலை, நாங்கள் போட்ட வீடியோவே டேரெக்டாக பேசி 2 இடத்த முடிச்சிட்டாங்க. அதனால தான் நான் ரோடை காமிக்கிறது கிடையாது. எங்கள் மூலமாக போங்க, நாங்களும் அலைஞ்சு ஓனரை பிடிச்சி இடம் எடுத்து போடுறோம். என்ன பீஸு 2% கொடுக்குன்னு நினச்சிட்டு நேரடியாக போகிறாங்க. அப்படி போகாதீங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். குறைஞ்ச விலை இடம் தான் எடுத்து போடுவேன். எங்கள் மூலமாக முடிங்க நண்பர்களே. இதெல்லாம் பெரிய மரம் பாருங்கள், நல்லா காய்ப்பில் இருக்குது.
இடம் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு தான் வீடியோ போட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க. எங்கிட்ட கேட்டால் நாங்கள் கொண்டு டேரெக்டாக ஓனர்கிட்ட விடுவோம். ரெக்கார்டெல்லாம் வாங்கி தருவோம், குறைச்சி வாங்கி தருவோம். வணக்கம் நண்பர்களே.